எந்த வகையிலாவது உங்களுக்கு நல்ல சிந்தனை கிடைக்கிறதுக்காகத்தான் என்னுடைய பயணம். அந்த வகையில் எங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எத்தனையோ கடவுள் இல்லையா, எத்தனையோ கடவுளை நாங்கள் வண வழிபடுறோம். எந்த கடவுளாவது எங்களோட கண்ணை திறக்க மாட்டாரான்றது தான் எங்களோட. அப்போ எந்த கடவுளாவது எங்களோட கண்ணை திறக்க மாட்டாருன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஏங்கி கொண்டிருக்கோம். ஏன் ஒரு கடவுளாவது எங்களை பார்க்குறாங்கல்லன்றது தான் என்னுடைய கேள்வி. எனக்குன்னு எல்லா கடவுளும் பார்க்குறாரு. ஏன்னு கேட்டால் அதுக்கு உதாரணம் சொல்லித்தரேன். இப்போ எங்களுடைய வீட்டுக்கு சொந்தங்கள் எல்லாம் வாராங்க. அந்த நாங்கள் சொந்தங்களை நாங்கள் எப்படி கவனிக்க வேணும் இல்லையா? அப்போ அவங்க அந்த அளவுக்கு நாங்கள் கவனித்தா சந்தோஷம் போவாங்க தானே. அதே மாதிரி தான் எங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சாக்கா எங்களுக்கு அமோகமான வெற்றி கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள்லாம் காலையில் விளக்கு போடுறீங்களா என்னமோ தெரியல, நினச்ச நேரம் உங்களுக்கு தேவையான நேரம் தான் சாமிக்கு பூஜையே செய்கிறீங்க. அவங்களுக்கு தேவையான நேரம் நீங்கள் மாறுறீங்க இல்லை தான். அதனால தான் எங்களுக்கு சோதனை கூட. இப்போ அப்போ எங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களை வந்து மாற்றிக்கிறோம் இல்லையா? இப்போ யார் அப்படியெல்லாம் மாற்றிக்கிறீங்க இல்லையா? நீங்களாம் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி தான் விளக்கு போடுறீங்க, உங்களுக்கு தேவையான மாதிரி தான் கடவுளை வணங்குறீங்க. அப்போ எப்படி உங்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும் இல்லையா? நீங்கள் போயிட்டு பாருங்க உங்களோட பூஜை அறை சாமியெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கிறவங்க எப்படியும் நல்லா இருப்பாங்க. எங்களை மாதிரி சாதாரண மக்கள் யார்கிட்ட எப்படி போயிட்டு கேட்பாங்க இல்லையா? யார்கிட்ட சொல்லி திருந்துவாங்க, யார்கிட்ட சொல்கிறது கேட்பாங்க இல்லையா? அது மாதிரி என்னுடைய இனியவாழ் மக்களே, நாங்கள்லாம் ஏழையான மக்கள் தான். ஆனால் என்றைக்காவது நாங்கள் கொடி கட்டி பறக்கணுன்னாக்கா என்னுடைய வீடியோலாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாங்களும் அதில் பழகி கொண்டு தான் வரோம் ஒரு விஷயத்தையும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற உபதேசம்லாம் வந்து எனக்கும் தான். அப்போ இனிய மக்களே, நாங்கள் எப்படி சொந்தங்களை பார்த்து இப்போல்லாம் சொந்தங்களை எங்கே பார்க்குறீங்க இல்லையா? அப்போ எப்படி உங்களெல்லாம் கடவுளை பார்க்க போகிறார் இல்லையா? சொந்தங்களை கண்டாலே ஓடுறீங்க, ஒடியிறீங்க. அப்போ கடவுளை உங்களை கண்டு ஓடாமல் இருப்பாரா? கடவுள் ஒழுங்காக அந்த குழந்தை இஷ்ட தெய்வங்களை வணப்படுற தெய்வங்களை நான் ஒழுங்காக கவனித்தா தானே எங்களை கவனிப்பாங்க. என்னுடைய இனிய வாழ் மக்களை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். நீங்கள் கேட்குறதும் கேட்காத உங்களோட விருப்பம். ஓகே, என்னை ஃபாலோ பண்ணுறேன்னா அது உங்களோட கையில் இருக்குது. மற்றவங்களையும் ஃபாலோ பண்ண வைக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. ஓகே, நன்றி மக்களே.